கவனம் நான் இதை விட்டுட்டேன்னா அதுக்கப்புறம் கண்டிப்பா சேனல்ல சொல்றதுக்கு ஒரு மாசம் ஆயிடும். முருகர் என்ன பண்ணுவார், என்ன செய்வார் அப்படின்னா சகலத்தையும் செய்வார். நீங்க கேட்ட வாழ்க்கையை கொடுப்பாரு. கேட்காத நீங்க வந்து முருகா இந்த வாழ்க்கையை நான் ஆசைப்பட்டு கேட்டேன், இது வேணாம் வேற வாழ்க்கையை கொடுனாலும் கொடுப்பாரு. கொடுத்துக்கிட்டே இருப்பார் அவரு. நீங்க போதுன்னு சொல்ற வரைக்கும் கொடுத்துட்டே இருப்பார். எப்ப நம்ம முருகரை கேட்கிறோமோ அப்ப நம்மளுக்கு தேவையானது எல்லாமே வந்துடும். அந்த மாதிரி முருகரை கேட்டதுனால இந்த விஷயம் வந்து எனக்கு நடந்துச்சான்னு தெரியல. இந்த நான் கையில் வச்சிருக்கிற புக்கு வந்து திருவண்ணாமலையில இருந்து சென்னைக்கும், சென்னையில இருந்து பாரிஸ்க்கும் கிட்டத்தட்ட ஒரு 20 நாளா தேடி இருப்பேன் இந்த புக்கை. திருப்பம் தரும் திருப்புகழ்னு நான் முருகர் பத்தி ரிசர்ச் பண்ணி அருணகிரிநாதர் பத்தி தேடும் போது 70வது வருஷம், கிட்டத்தட்ட 65, 60ல இருந்து 70வது வருஷம், அதுக்கப்புறம் 75 அந்த சமயத்துல வந்து ஒரு திருப்புகழ் புக்கு ஒன்று வெளியே வந்திருக்கு. அதுதான் கடைசியா வந்து எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து வெளியே வந்த புக்கு. அதுக்கப்புறம் அதுல இருந்து தான் இப்ப நம்ம படிக்கிற பாடல்கள் எல்லாமே வந்திருக்கு. அது கந்தர் அலங்காரம் மட்டும் கந்தர் அனுபூதியா இருக்கட்டும். ஸோ அந்த புக்கை வந்து நான் ஒரு 20 நாளா தேடினேன். திருவண்ணாமலையில யாருக்கிட்டையுமே இல்லை அந்த புக்கு. அந்த வருஷத்தோடு சொல்லி யாரெல்லாம் திருப்புகழ் பல வருஷமா படிக்கிறாங்களோ, யாரெல்லாம் வந்து திருப்புகழ் பத்தி இப்ப தெரிஞ்சிருக்காங்களோ, திருப்புகழ் பத்தி இன்னும் ரிசர்ச் பண்ணவங்க யாருக்கிட்டையுமே இல்லை. ஆனா அவங்க பார்த்துருக்காங்க, எங்க இருக்குன்னே தெரியலனாங்க. அப்புறம் நான் மோர் மார்க்கெட்ல புக்கு கடைன்னு இருக்கும், அங்க புக்கு கடையெல்லாம் போய் தேடினேன். ஒரு புக்குக்கு 1000 ரூபா தரேன், 2000 ரூபா தரேன்லாம் சொல்லி தேடினேன், கிடைக்கல. இமயமலைக்கு நான் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வராம இமயமலைக்கு போயிருந்தா என்னோட பயணம் வந்து இன்னும் இலகுவா இருந்திருக்கும். இதுல நிறைய மாற்றம் வந்துச்சு. அப்போ கூட நான் என்ன நினைச்சேன்னா, முருகர் ஏதோ ஒரு காரணம் வச்சிருக்காரு, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்காரு, முருகர் இது ஒரு காரணம் வச்சிருக்காரு, பெங்களூர் போகணும்னு உத்தரவு வந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் வந்தேன். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் ஏன் இங்க முருகர் வர வச்சிருக்காருன்னா, நான் தேடின புக்கு இந்த புக்கு தான். இந்த புக்கு வந்து சர்வசாதாரணமா இங்க இருந்துட்டு ரொம்ப நேரமா. நான் நீங்க எல்லாம் பாடிட்டு இருக்கீங்களே, இந்த புக்கை எடுத்து படிக்கலன்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட்ல ஒரு எண்ணம் வருது, எடுக்கிறேன். எடுத்து பார்த்தோன்னா எனக்கு பெரிய ஆச்சரியமா, எந்த புக்கு தேடணும் இந்த புக்கு தான் வந்து அந்த புக்கு. பெரிய சந்தோஷம். முருகர் இதை காட்ட தான் இவ்வளவு தூரம் பயணம் பண்ணி வர வச்சிருக்காரு போல இருக்கு. இதுதான் வந்து கிட்டத்தட்ட 50 வருஷம் புக்கு இது. இந்த புக்கு தான் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் வந்து மொத்தத்தையும் சேர்த்து இதுல ரெடி பண்ணி கொடுக்குறாரு. அவர் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அதுல இருந்து வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், இப்ப நம்ம படிக்கிற எல்லா முருகர் படம் இருந்தது. ஆனா எல்லாத்துக்கும் விதை போடுறது இந்த புக்கு தான். 50 வருஷம் புக்கு இது. வந்து அவர்கிட்ட கேட்ட யாரு உங்க கொடுத்தாலும் அவங்க மாமியார் வச்சிருந்திருக்காங்கன்னா பெரிய ஒரு சந்தோஷம். நான் தான் இந்த புக்ல வந்து இதுல ஒன்று சொல்லியிருக்காங்க, திருப்புகழ் பாட்டு தெரிஞ்சவங்க சித்தர்களுக்கெல்லாம் சித்தர்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. இந்த புக்ல அந்த வார்த்தை இருக்கு, வேற எந்த புக்லயும் இந்த வார்த்தை கிடையாது. அதுதான் இந்த புத்தகோட இந்த புக்கோட மிகப்பெரிய சிறப்பு. ரொம்ப நன்றி ஐயா. எனக்கு தேவையானது எல்லாமே நான் வந்து எதை தேடனோ அதை வந்து முருகர் இங்க வர வச்சு என் காலுக்கு கீழே கிடக்கு பாரு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. உண்மையிலேயே இதான் முருகர் அற்புத அதிசயம். நான் உணர்ந்த மாதிரி எல்லாரும் உணருங்க. அது உணர ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் இந்த சூலாயுதம் கொண்டிய மூதூர் வந்து சொன்ன பாட்டை சொன்னல, நீங்க நல்லா பாருங்க. அந்த பாட்டை நீங்க பாட பாட எப்பேற்பட்ட துயரத்தால முருகர் பேர் சம்பந்தப்பட்டவங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் ஏன் எல்லாத்தையும் பேர் கேட்கறேன்னா, இந்த முருகர் யுகத்துல கலியுகத்துல முருகர் புகழ் பாடுறவங்க எல்லாமே பெருமாள் பேர்ல இருப்பாங்க, சிவன் பேர்ல இருப்பாங்க. நீங்க எல்லா முருக பக்தர்களுக்கும் முருகர் பேர் கொண்டு வந்து நல்லது செஞ்சிருப்பாங்க, கெட்டது செஞ்சிருப்பாங்க. இது எத்தனை பேர் உணர்றீங்க?
இப்ப என்கிட்ட பேசுறவங்க சொல்ல, நான் இவ்வளவு முருகனை கும்பிடுறேன், முருகர் பேர் வச்சிருந்தா என்னை ஏமாத்திட்டு போனாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்படுறீங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. உங்களோட கர்ம வினையை மாத்துறது முருகர் தான், உங்க ஊழ்வினையை திருத்தி அமைக்கிறது முருகர் தான். ஸோ இதுல வந்து நீங்க எல்லாமே முருகர் மேல கோவப்பட்டுறாதீங்க. என் காலத்துக்கு அப்புறம் கூட நான் வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டு போனா முருகர் மேல யாரும் கோவப்படவே படாதீங்க. நீங்க முருகரை கொஞ்சம் விளையாடி கேட்க ஆரம்பிச்சீங்கன்னா அள்ளி கொடுக்க ஆரம்பிச்சிருவார். நான் கோவப்பட்டதுக்கே எனக்கு இப்படி கொடுத்துருக்காருன்னா, இந்த வாழ்க்கையை கொடுத்துட்டு கோவப்பட்டு திட்டிட்டு போனேன், இதோட பக்கம் வர மாட்டேன், அதுக்கே எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்துருக்காருன்னா, இன்னும் நீங்க அவரை கொஞ்சம் விளையாடி கேட்கும்போது எப்பேற்பட்ட வாழ்க்கையை கொடுப்பாரு நினைச்சு பாருங்க. சந்தோஷம். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி. நன்றி.